அழிக்கவும் முடியாது.
எல்லாம் இன்பமயம்.
அப்படிப்பட்ட ஒரு மாயையான ஒரு பிம்பம் நமக்கு வந்தால் சந்தோஷம், வராவிட்டால்
எல்லோருக்கும் குடும்பம் சுபிக்ஷமாக இருக்கணும் அப்படிங்கிறது ஒரு ஆசை. அவர்கள் பிறரை, அதாவது பெற்றோரை சார்ந்து இருக்கிற பொழுது கவலை இல்லாதவர்களாக இருப்பாங்க.
தேடுகிறோம், ஓடுகிறோம், எங்கே போகிறோம், எந்த அளவுக்கு நமக்கு வருவாய் வரும், மற்றவர்களிடம் ஒரு படி
தனியாக தன்னுடைய குடும்பத்தை நடத்துன்ற போது அது பெரிய பாரமாக சிந்திச்சிருவாங்க. இது தவறு. எதுவுமே பாரமும் இல்லை, சுமையும் இல்லை.
இதை வாழ வேண்டும்.
அதை கடமை என ஏற்றுக்கணும்.
இதுதான் ஒவ்வொருவருடைய
கடமையை உணர்ந்தால் நாம் செய்கின்ற செயல் எல்லாமே நமக்கு சந்தோஷத்தை தரும்.
நமக்கு
நாம் படிப்பதற்கு பெற்றோர்கள் எப்படி முயற்சித்தார்கள், நம் சந்ததியினர் நன்றாக படிக்க வேண்டும் என்று நாமும் முயற்சிக்கின்றோம்.
வந்தால் மீண்டும் முயற்சி.
ஆனால் பலன் ஒன்றை எதிர்பார்க்கின்று கொண்டு எதிர்பார்த்து கொண்டுதான் இருக்கிறோம். என் பிள்ளை படித்து பெரியவனாயிட்டா அவன் என்னை காலத்துக்கும் வச்சு காப்பாற்றுவான் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை ஒவ்வொரு பெற்றோருக்கும் இருக்கிறது. ஆனால் பிள்ளைகள் என்ன பண்ணுறாங்கன்னா, தான் சம்பாதித்த பிறகு தன் இஷ்டப்படி இருக்கணும், தன்னுடைய குடும்பத்தை பார்த்துக்கணும், அந்த ஒரு முக்கியமான நோக்கத்தில் அவங்க அதிகமாக ஈடுபடுறதுனால தன்னை பெற்றோர் தன்னுடைய பெற்றோர்களை அவங்க கவனிக்கிறதுல கொஞ்சம் கோட்டை விட்டுறாங்க. இங்குதான் கர்மா ஆரம்பிக்கிறது. தொப்புள் கொடி உறவையும் நாம் மறந்து வெட்டி எறிந்து விட்டால் கர்மா என்பது நமக்கு தாக்கி கொண்டுதான் இருக்கும். ஆகவே ஒவ்வொருவரும் தன்னை பெற்றெடுத்தவர்களை, தன்னை வளர்த்தவர்களை நினைவு கூர்ந்து அவர்களுக்கு தொண்டு செய்வது கடமையாக ஏற்றுக்கொள்ள வேண்டும். அங்கே ஒரு சங்கடம் இருக்கும். தனக்கு துணையாக வந்தவங்க கோஆப்ரேட் பண்ண மாட்டாங்கங்கிற ஒரு நிலை பல பேருக்கு இருக்குது. ஆனாலும் அங்கே சமநிலையிலே இருந்து யார் ஒருவர் வாழ்கிறாரோ அவர்களே கர்மாவை வென்றவராவார்கள். சிந்திப்போமா? எல்லாம் இன்பமயம், எப்பொழுதும் இன்பமயம்.